இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அம்மா என்ற வார்த்தையின் வலிமை பெரியது. ஆறறிவு படைத்த மனிதர்களுக்கு மட்டும்தான் என்றில்லை, ஐந்தறிவு படைத்த ஜீவராசிகளுக்கும் அம்மா என்றால் கிரேஸ் தான். சிறு வயதில் தாயை பறிகொடுத்த குழந்தைகளை உறவுக்காரர்கள் தாயாக இருந்து பார்த்து கொள்வது வழக்கம். அதேபோல் இங்கு 5 குட்டிகளை போட்டுவிட்டு தாய் நாய் இறந்து போயிருக்கு. அந்த 5 குட்டிகளுக்கு பால் கொடுத்து இப்போது பராமரிப்பது மற்றொரு நாய் கூட இல்லை, அது பசுமாடு என்பதுதான் ஆச்சரியமா இருக்கு. தாய் நாயை இழந்து தாய்ப்பாலுக்கு ஏங்கும் இந்த 5 குட்டி நாய்களுக்கும் தினசரி சாலையோரம் அலைந்து திரியும் பசுமாடு ஒன்று உரிய நேரத்தில் வந்து பால் கொடுக்குது. பொதுவாக பசு தன்னுடைய கன்றுக்கு பால் கொடுக்கும் போது நின்ற நிலையில் கொடுப்பதுதான் வழக்கம். கன்றும் தன் தாயை முட்டி முட்டி பால் குடிப்பதை நாம பார்த்திருப்போம். ஆனால் குட்டி நாய்களுக்கு நின்ற நிலையில் பால் கொடுத்தால் எட்டாது என்பதால் இந்த பசு அதற்கென அமர்ந்த நிலையில் பால் கொடுக்குது.